அனைவருக்கும் வணக்கம் இந்த இஎம் இசை வெளியீட்டு விழாவில் நான் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கலை இந்த படத்தில் ஒரு பங்கு வீச்சு கலைஞராக கலைஞராத்தங்கம் நான் கலந்துக்கிறேன் பாய்க்கிறா சர்ட்டை போனில் தான் அழைச்சேன் மாணவி சார்கிட்ட சொல்லி என் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒன்று எந்த மறுப்பு இல்லாமல் சார் ஒன்று வந்துட்டார் அதுக்கு ஒன்று ரொம்ப நன்றி சார் சினிமா வந்து நேச்சா தான் அந்த பெருந்தின்மையெல்லாம் இருக்கும் இப்போ இங்கே இருக்க எல்லாருமே நம்ம அழைச்சி வந்திருக்கவங்க தான் வெங்கடேஷ் சார் என் மனசு அழைச்சிச்சு அது நம்பி மூலிமா வந்துருக்கீங்க எல்லாருக்கும் நன்றி ஏ வக்கேஷ் சார் பேசும்போது பாக்கரா சார் பாதிப்பில்லாமல் யாருமே படம் போட முடியாதுன்னு சொன்னார் நான் இண்டஸ்ட்ரிக்கு அசஸ்டண்ட்டாக வரதுக்கு முன்னாடியே ஒரு பாதிப்பு ஆமாம் இங்கே வந்து நிறைய பேர் என்னவாங்க அவர் டிஸ்கஷில் உட்காரணும் அவரோட டிஸ்கஸ் பண்ணணும் அவரோட உட்காந்து பேசுகிறதே பாக்க மாதிரி நான் ஸ்கூலில் டென்த்து படிச்சுக்கிற டைம் நினைக்கிறேன் ஜெமினி சினிமாவில் ஒரு போட்டி வச்சிங்க சார் கதை போட்டி அதில் வந்து இன்ட்ரோல் வரைக்கும் கதை சொல்லிடுவார் சார் ஒரு கதையில் அதில் ஒரு இதாக சொல்லி ஒரு படத்தில் வந்து இன்ட்ரோல்ங்கிறது தான் ஒரு முடிச்சு அந்த முடிச்ச எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக அந்த அந்தளவுக்கு இன்ட்ரோல் போவராக இருக்கும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த முடிச்சு அவுக்குறது ஒவ்வொன்றும் அவுக்குறது தான் அடுத்து சங்கடாப்பு திரைக்கதையாக சிறப்பாக அமைகம்ட்டு ஒரு சினிமாவில் இன்ற வரைக்கும் கதையை முடிச்சிட்டார் ஆமாம் அதுக்கப்புறம் உள்ள கதை அங்கேயே முதல்ல சினிமாவுக்காக நான் கதை யோசிச்சேன் முதல் சினிமாவுக்காக கதை யோசிக்க வச்சது பார்க்கிற சார் தான் ஆமாம் யோசித்து போட்டிக்கு எழுதி அனுப்புனேன் ஆனால் ஒன்றும் வேலைக்காகலை ஆமாம் இருந்தாலும் அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவுக்காக என்னை கதை எழுத்து கதை எழுத வச்சது பார்க்குற சார் தான் பாக்கியட பற்றி இப்போ நிறைய பேர் பேசிட்டு இருக்கலாம் அவன் எப்படின்னா கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் அப்போலாம் இது மூணு தான் முன்னெல்லாம் திரைக்கதை டைரக்ஷன் தான் இருக்கும் இந்த கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் இது மூணையும் போட்டால் தான் அவன் தான் முழுமையான டைரக்டரு அப்புடின்னு ஒரு வந்து டி ராஜேந்திர ஒருத்தர் அப்புறம் சார் அதுக்கப்புறம் அந்த இது மூணு போடணும் கதை வசனம் ஒருத்தர் திரைக்கதை டைரக்ஷன் ஒருத்தர்னா அது டைரக்ட் மதிப்பு இருக்காது அப்போது ஒரு இயக்குநருக்கு மதிப்பு இலக்க செஞ்சது பாக்கிற சார் தான் அப்போ இப்போ மலையாளத்தை சொன்னீங்களே மலையாளத்தில் வந்து எப்படின்னா இங்கே தமிழ் ஃபீல்டு ஏன் இப்படி இருக்குது மலையாள ஃபீல்டு ஏன் இன்னைக்கு சிறந்து விளங்குது அப்படின்னா இங்கே புடிசர் என்ன பண்ணுறாங்க ஒரு நான் பாய்க்கட்ச ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒன்று பண்ணிக்கிறேன் ஆமாம் எத்தனை நாள் ஒர்க் பண்ணிக்கிறேன் நான் பாய் பத்து விழா ஒர்க் பண்ணியிருக்கேன் முந்தானம் முடிச்சு வச்சு டார்லிங் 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 நான் சொல்லிவிட்டு ஓகே ஓகே ஒரு கதை ஆசிரியர் ஓகே பட்டுக்குடி புறவர் கதை சாரோட கதை சார் நான் இயக்க போகிறேன் அப்படின்னா அந்த பிடிச்சி ஒத்துக்க மாட்டாங்க உனக்கு கதையே பண்ண தெரில நீ என்னடா டைரக்டரு அங்கேயும் அடிக்கிட்டு போகிறோம் நான் ஒரு நாவல் தூக்கிட்டு போயிட்டு சார் அது நாவல் நல்லா இருக்கு சார் இதை நான் படம் பண்ணலாமுட்ருக்கேன் எனக்கு வாய்ப்பு கொடுங்க நீ யார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் சார் நான் பாராட்ச அஞ்சாயிரம் ஒர்க் பண்ணியிருக்கேன் கதை இது இது நாவல் சார் யார் நாவல் யார் வேறு ஒரு கே நாராயண் சாரோட நம்ப மாட்டாங்க ஏட்டா ஃபஸ்ட்டு படம் ஒன்று கதை ஒன்றும் தெரில நீ நான் உனக்கு இப்படி கொடுக்குறது தமிழ் பிடிச்சல சொல்கிறேன் இங்கே டேரக்டர்னால் அவர் தான் கதை எழுதணும் அவர் தான் வசனம் எழுதணும் அவர் தான் திரைக்கதை எழுதணும் இப்போ அவர் தான் பாட்டு எழுதணும் நல்ல வேலை இடையில பயன் வந்து இசையை அமைச்சிட்டாரு பாட்டு எழுதிட்டாரு பாட்டு பாடிட்டார் அதெல்லாம் கொஞ்சம் மேலே ஏற்றலை சார் இல்லைன்னா இப்போ வரவங்கெல்லாம் கதை திரைக்கதை வசனம் இசை பாடல்கள் பாட்டு பாடணும் நீ தான் டே டேரக்ஷன் இத்தனை இருந்தால் தான் உங்களை டேர்ட் ஒத்துக்கோன்னு ஆயிருக்கும் கொஞ்சம் அதில் தவிச்சிட்டோம் எல்லாம் மலையாளத்து அப்படி இல்லை மலையாளத்து இன்றைக்கும் ஒவ்வொருத்தருக்கு டேர்ட்ருக்கு நான் அனுபவம் ஜோசிட்டு ஒர்க் பண்ணியிருக்கியா பாசிட்டு ஒர்க் பண்ணியிருக்கியா சித்திட்டு ஒர்க் பண்ணியிருக்கியா அப்போ இந்த பெரிய டைரக்டர் தான் ராஜரோட ஒர்க் பண்ணியிருக்காருன்னா அந்த நம்பிக்கை ஃபஸ்ட்டு வந்துடும் அவங்களுக்கு அதுக்கப்புறம் சார் என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு கதை சார் இது சார் அப்படிங்களோ கதை டிபார்ட்மெண்ட் வேறு டைரக்ஷன் அனுபவம் வேறு அங்கே டைரக்ஷன் அனுபவத்தை பார்க்குறாங்க கதையின் தன்மையை பார்க்குறாங்க தனித்தனியாக பார்க்குறதுனால இன்றைக்கும் அந்த சொன்னிங்களேன் கண்டென்ட்டு கண்டென்ட்டு அந்த கண்டென்ட்டு இன்னைக்கு அங்கே ஜெயிக்குது அதனால் சார் உங்களால் சார் எங்களுக்கும் பாதிப்பேன் எங்கள் கதை எல்லாத்தையும் கேட்குறாங்க உங்கள்கிட்ட அப்புறம் கைக்குட்டை ராணி ஆமாம் எல்லா குடும்பத்துக்கும் அவர் தான் அமுத ராணி ஆமாம் தேவானி மேடம் அவங்க நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தேவானி மேடம் ஆமாம் ரொம்ப பிடிக்கும் அவங்கள ரொம்ப நான் அவங்க மேலே அவ்வளோ மரியாதை எனக்கு நான் எல்லாரும் பேசிட்டு சொல்லிட்டே இருப்பேன் ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் அவ்வளோ ஒரு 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 பெண்ணை பக்கத்தில் மரியாதை வரணும் அவளை பார்த்து அவ்வளோ மரியாதை வரும் ஆமாம் காரணம் இன்றைக்குள்ள நடிகர்களுக்கெல்லாம் அவங்க ஒரு உதாரணம் ஃபஸ்ட்டு ஹோம்லியாக நடிக்க ஆரம்பித்து எல்லா வீட்டு எல்லா குடும்பத்துலேயும் தான் குடும்பத்து பெண்ணாக பார்க்க ஆரம்பித்தாங்க கடைசி வரைக்கும் அவங்க பண்ண எல்லா படமுமே ஹோம்லி கேரக்டர் தான் குடும்ப பங்கான கேரக்டர் தான் எந்த ஒரு வகையுமே நம்ம ஒரு கவர்ச்சியை காட்டி ஜெயிக்கணும் ஒரு துளியோடு நினைக்காத ஆட்சி தான் தேவையான அவர்கள் நம்ம சில நடிகர்கள் என்ன பண்ணுறாங்க குறை சொல்லு ஃபஸ்ட்டு கூட பார்க்கும்போது அவ்வளோ ஹோம்லியாக இருக்காங்க அந்த ஹோம் தான் அந்த நம்ம ஹோம்லியாக இருக்காங்க நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க அப்படி இருந்தால் ரசிகர் உருவாகிறாங்க அந்த தோற்றுறதுக்காக தான் ரசிகர் உருவாகிறாங்க அதனால வெற்றி அடைகிறாங்க ஒரு நாலாவது வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க கவர்ச்சியை காட்டுறதுக்கு ஆர்வம் காட்டிறாங்க ஒன்றே ஒன்று தீர்க்கமாக சொல்லணும் உங்களுடைய குடும்ப பாங்கான தோற்றத்திற்கும் நீங்கள் எடுத்து நடிக்கிற குடும்ப பாங்கான அந்த கேரக்டரையும் கவர்ந்து தான் ஒரு ரசிகர் கூட்டம் வரும்போது நீங்க கவர்ச்ச நடிச்சா அவங்களுக்கு பிடிக்காது அதை ரசிக்க மாட்டாங்க அந்த உண்மையை தெரிஞ்சுக்கங்க நம்ம நம்ம எங்க வீட்டு பொண்ணு மாதிரி பார்க்கும்போது அது கவர்ச்ச கட்டினா எப்படி பிடிக்கும் அப்ப நீங்க குடும்பப்பாங்கான தோற்றம் உங்களுக்கு இருக்கு அதனால உங்களுக்கு ரசிகர் உருவாயிருக்காங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும் உங்கள் அவங்க குடும்ப பெண்ணா பார்க்குறாங்கன்னா கடைசி வரைக்கும் காப்பாற்றணும் அப்படி காப்பாற்றி இன்றைக்கி மரியாதைக்குரிய ஒரு பெண்மணியாக மணியாத்துகள் வருவது தான் தேவனவர்கள் நான் ஃபஸ்ட்டு நான் ரஜினி ரசிகர் நான் முத முதல்ல ஒரு ஒரு நடிகைக்கு ரசிகரானதுன்னா எந்த நடிகை எனக்கு பிடிச்சதுன்னா அமலா ஆமாம் ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அந்த மயிலிக்காயெல்லாம் பார்த்துட்டு அவங்க அவ்வளோ கோம்லியாக இருப்பாங்க எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்புறம் தொடர்ந்து வேலைக்காரனாக இருக்கட்டும் அப்புறம் மாமுட்டி சாரோட படம் பண்ணாங்க எல்லா படமும் அவ்வளோ கோம்லியா அந்த இருக்காங்க இருக்காவே நான் அவங்க அவங்களுக்கு ரசிகர் ஆகிட்டேனா ஒரு படம் அந்த படத்தில் பார்த்தா மாடர்ன் ட்ரெஸ் போட்டாங்க அது பரவாயில்ல ஓகே மாடர்ன் ட்ரெஸ் போட்டாங்க ப்ராப்ளம் ஒரு டாப் டிஷர்ட்டுமே போட்டு அவங்கள ஓட விட்றாங்க ஓட விட்டாலும் பரவாயில்ல ஹை ஸ்பீட் ஷார்ட் டயர்ட்டு அமலா அவர்களை ஹை ஸ்பீடில் மேலே ஓட விட்டு அவர் கவர்ச்சியை பார்க்கணும்னு நினைக்கிறார் ஆனால் எனக்கு பிடிக்கல எனக்கு வெறுப்பாக இருக்குது ஏன்னா நான் ஹோமடியாக தான் அவங்கள பார்த்துருக்கேன் அப்போ அவங்க ஹோமடியாக பார்க்குற ஒரு ஆர்டிஸ்ட்டை போய் நீங்கள் சிக்ஸாக காட்டும்போது கவர்ச்சியாக காட்டும்போது அது மனசு ஏற்றுக்கொள்ளாது இது நிறைய ஆர்டிஸ்ட்டில் புரியாமல் கவர்ச்சியாக காட்டினா தான் நிலச்சி நிற்கணும்னு நினைக்கிறாங்க என்றைக்கு கவர்ச்சியை காட்டுறீங்களோ அன்றைக்கி தலைச்சி மார்க்கெட் அதுக்குன்னு சில ஆர்டிஸ்ட் இருப்பாங்க அவங்களுக்கு அதுதான் மூலதனமாக இருக்கும் அவங்களுக்கு அந்த உடல்வாவுக்கும் அவங்க கவர்ச்சி இது கவர்ச்சிக்காக மட்டும்தான் ஸ்டேட்டை கூப்பிடுவாங்க அவங்க அடிச்சு போட்டோம் கோமலி அவங்கள யாராவது ஹோமலிக்கு லுக்குக்காக குடும்ப பாங்கன தோற்றத்துக்காக உங்களை ரசிக்க ஆரம்பித்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அதை கடைபிடிங்கள் அப்போ தான் தேவணி மாதிரி இன்றைக்கும் பேசப்படலாம் ஆமாம் அப்புறம் இயக்குனரும் ஆயிட்டாங்க கைக்குட்டை ராணி இயக்குனர் வாழ்த்துக்கள் மேடம் ஆமாம் ஆர்டிஸ்ட் நடிகையில் வந்து முதல்ல அம்மா வந்து இயக்குனரானாங்க அப்புறம் லட்சுமி மேடம் ஆனாங்க அப்புறம் ஸ்ரீபிரியா மேடம் ஆனாங்க லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் இயக்குனராக இருக்காங்க நிறைய நடிகர்கள் வெட்டி வெற்றி அடைஞ்சிட்டாங்க பானுமதியாக பானுமதியம்மா இயக்குநராக வெற்றி அடைஞ்சாங்க லட்சுமி அம்மாவும் இயக்குநராக வெற்றி அடைஞ்சாங்க ஸ்ரீபுரியா மேடமும் இயக்குனராக வெற்றி அடைஞ்சாங்க அதே மாதிரி அந்த வருஷத்தில் அந்த கைக்குட்ட ராணியும் மகாராணியாக உருவாக வேண்டும் அந்த அந்த ராணிக்கு ஒரு வெற்றி கீழம் தொலையில் சூட்ட வேண்டும் வாழ்த்துக்கள் மேடம் யூ தேங்க் யூ அப்புறம் இந்த மேடையில் இன்றைய நாயகன் அப்புடின்னா இசையமைப்பாளர் ஸ்ரீநாத் பிச்சை முதல்ல நம்மளு சதாசிவம் கூட்டி வந்தார் மினிஸ்ட்ரேட்டர் மற்ற பெஸ்டர் சார் மினிஸ்ட்ரேட்டர் வந்து உங்களை அறியும் சார் நீங்கள் இதை போடுறதுக்கு பாட்டு எழுதணும் சார் அப்படின்னா சரி வாங்கிட்டேன் கூட வந்துட்டாங்க யார் மிஸ்டர் பார்த்த இவரை காட்டினாங்க எந்திரிங்க சார் ஸ்ரீநாத் பிச்சை அப்படின்ட்டு நான் என்னடா அது விசாரணத்துற மாதிரி தலையெல்லாம் இருக்குது ஆனால் ஆளை பார்த்தா இங்கிலீஷ் எடுத்த மாதிரி தெரியலையே முதல்ல அப்படின்னு டவுட் ஆகிடுச்சு பேர் அப்படின்னா ஸ்ரீநாத் பிச்சை பிச்சையா என்னோட ஏற்கனவே ரிசி மாதிரி இருக்கா பேர் வேற பிச்சை திருப்பி கொஞ்சம் என்ன அது உறுத்தலாச்சு சரி ஓகே அப்போ நானாக சமாளப்படுத்திட்டேன் பிச்சைக்காரன்னு படம் டைட்லேயே பிச்சைக்காரனு வச்சு படம் ஓடலையா கோடீஸ்வரன் அப்படின்னா எடுத்து சில படம் சரியாக போகலை ஆனால் பிச்சைக்காரன் படம் எடுத்து மிகப்பெரிய கிட்டு ஓகே ஒரு சமாதானம் அப்புறம் சுந்தர் பிச்சை ஆ சூப்பர் உலகளவில் வெட்டி நினச்சி அந்த மனுஷன் அப்போ இந்த பிச்சை பேருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை திறம தான் ஜெயிக்கும் சில பேர் சொல்லுவாங்க நெகட்டிவா பேர் வைக்க கூடாதுப்பாங்க படம் எல்லா படமுமே நெகட்டிவ் தான் ஒரு கை ஓசை நெகட்டிவ் தான் எப்படி ஒரு கை ஓசை வரும் வராதுல்ல அது ஹிட் மௌன கீதங்கள் மௌனமா அப்படி கீதம் பண்ண முடியும் மௌனமும் கம் இருக்கணும் மௌன கீதங்கள் அதுவும் நெகட்டிவ் தான் தூரல் நின்னு போச்சு பார்க்குறத பற்றி பேசும்போது தான் டிஸ்டர்ப் பண்றது அவரை என்ன சாருக்கு தெரியாது ஓகே சார் நன்றி தூரல் நின்று போச்சு இப்போ நம்ம ஒரு பிடிச்சதை பிடிச்சி நான் தான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறேன்னு வச்சுங்களேன் கதையெல்லாம் சொல்லி கதையெல்லாம் ஓகே ஆ போச்சு ஒரு டைட்டு கேட்குறாரு என்னப்பா டைட்டில் சார் தூரல் நின்று போச்சு கிளம்புட்ருவாங்க வேண்டா சொல்லும்போதே நின்று போச்சுங்கிறேன் விளங்கும் போடான்றான் ஆனால் தூரம் நின்று போச்சு என்ன ஹிட்டு சார் இப்படி நெகட்டிவ் டைட்டில் வச்சு அவர் சக்ஸஸ் பண்ணார் வேணும் சொன்னால் அதனால் பிச்சைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அது வேற இது வேற திறமை இருந்தால் நம்ம நெகட்டிவ் டை பார்க்குற மாதிரி நெகட்டிவ் டைட்டில் வச்சாலும் ஓடிடும் திறமை இருந்தால் பேரில் பிச்சை இருந்தாலும் இசையை பச இசையமைத்து அவர் கோடி சொன்னாயிடுவார் அப்புறம் இவருக்கு எனக்கு ஒன்று ராசி இருக்குது இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன் ஒரு மூணு இசையமைச்சிருக்காரு ஒன்று ரூ அடுத்து இஎம்ஐ இன்னொன்று கொற்றவன் போய்கிட்டு இருக்கு இது மூணு நான் நடிச்சிருக்கேன் அப்போ பிச்சைக்கு எனக்கு இந்த ராசி அப்போ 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 பார்த்து நடிச்சேன் நம்ம இன்னைக்கு பிச்சைன்னு சொல்லணும் யோசிச்சுமே அப்போ இந்த பிச்சை சேமிச்சு எல்லாப்படையும் நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்குமே அப்போ பிச்சைக்கு நமக்கும் ஒரு ராசி இருக்கு அதனால் பிச்சை வந்து வாழ்த்துறேன் ஆமாம் நிறையா படம் நீங்கள் வந்து நிறைய பத்து இது கூட எடுக்கணும் அப்போ நான் நடிக்க முடியும் உங்களுக்கு ஒரு ராசி இருக்குல்ல அப்புறம் இல்லை நான் ஆதவனின் ஆதங்கம் நினைக்கலாம் டேட்டில் ஆமாம் சார் அண்ணா நீங்கள் ரொம்ப நீ ஃபீல் பண்ண வச்சு நான் விட என்னடா ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு உடம்பு சொல்கிறார் ஒரு படத்தையும் கூப்பிட்றாங்க இவ்வளோ இருக்கு நல்ல திறமையான ஆள் அந்த ஸ்பாட்டில் டேலண்ட் அப்பப்போ கவுண்ட் அடிப்பார் அவ்வளோ திறமை இருக்குது அவ்வளோ காம்படிஷன்ஸ் இருக்குது இவர் என்னடா வருஷத்துக்கு ஒரு உடம்பா அப்படிங்கிறா அப்படியே அந்த பிளாக் பாண்டி சும்மா இருக்கும் நன் நண்பு சார் எப்போவுமே நண்பர்களால் தான் நம்மளுக்கு பிரச்சனை இப்பமே கூட இருக்கும் தான் குளிப்பான் ஆமாம் ஒரு பாக்கெட்லாம் சொல்லியிருந்தார் ஒரு பேட்டி இல்லை அந்த முந்தை முடிச்சல நாலு நாலு துரோகிகள்ன்ட்டு அது மாதிரி கூட இருந்த பிளாக் பாண்டி சும்மா அப்புறம் ஒரு ஃபீல் பண்ணிட்டார் நான் நினச்சேன் சரி யாராவது நீ இப்போ ஃப்ரெண்ட்ஸு பட ஆரம்பிச்சா நம்ம ஆதரவு உங்களுக்கு சொல்லணும் சரி எப்போ நல்லா திறமை சளிப்பா யூஸ் பண்ணிக்கோமா சொல்லணும்னு நினைக்கிறேன் பிளாக் பாண்டி அவர் யூஸில் இருக்கார் சார் அவர் எப்போ வருவாரோ அப்போ நடிச்சிட்டு அப்புறம் கிளம்பிடுவார் அவரு சரி ஓகே இது வேறு மாதிரி ஒரு நம்ம அப்போ எனக்கு போச்சு எனக்கு அப்படி நிறைய சம்பாதிக்கிறாரு அவர் யூஎஸ் செட்டில் ஆயிட்டாரு அவர் இந்திய குடிமணும் இல்லை முதல்ல தமிழ் குடிமனும் இல்லை அவர் யுஎஸ் அந்த குடிமனுக்கு நான் ஏன் போராடணும் அப்படின்னு நான் வந்து அவர் அண்ணா நினச்சிட்டேன் அப்புறம் அவர் அவர் ஆதவன் நான் அஜித் மாதிரி நான் வருஷம் ஒரு உடம்பு பண்ணுவேன் அவர் காரஸ் போயிட்டார் ஒரு படம் பண்ணார் நீங்கள் யுஎஸ்சு போய்ட்டு ஒரு உடனடம் பண்ணுறீங்க இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அடிங்க நீங்கள் உங்கள் ஆசைக்கு போயிட்டு ஒரு உடம்பு பண்ணணும் நாங்கள் ஃபில் பண்ணணும் இதுக்கப்புறம் யுஎஸ் புலக்கலாம் கட் பண்ணுங்க ஆறு மாதம் இங்கேயே இருங்க போச்சு அதனால ஆறு மாதம் இங்கே இருங்க அந்த இந்திய குடியுரிமையை ரெனியூ பண்ணுங்க பண்ணிட்டு நான் ஆறு படம் நானே வாங்கி தந்துடுறேன் இந்த எத்தனை டேர் இருக்காங்க எல்லாரும் பொறுப்பு லாக் பாண்டி அந்த பிளாக் அவர் உடனே லேடி சூப்பர் ஸ்டாரும் ஞாயிறார் வேணான்னாங்க அது அவங்க வேணான்னாங்க இவர் பிளாக் பண்டியை நீங்க பாண்டியை கூப்பிடுங்க அது பாண்டி சொல்லணும் நீங்க சொல்லக்கூடாது அடுத்தவன் கட் பண்ணுறதுலேயே இருக்கிறது அவரு அவர் அவரு வாய்ப்பை கட் பண்ணுறாரு இவர் ஒரு பட்டத்தை கட் பண்ணுறாரு ஆனால் பிளாக் பண்டியை மாற்றவே முடியாது ஏன்னா பிளாக் பண்ணிங்கிறது அவர் ஒரு கலருக்காக வச்சது அதனால அது சேர்ந்து சார் அது சேர்ந்து தான் பிளாக் பாண்டி ஓகே ஆ அப்புறம் இந்த படத்தில் ஒரு பாடல் அதுதான் வந்தாங்க முதல்ல எளி வாங்கிட்டு அப்புறம் நடிக்கனு விட்டாங்க அந்த தான் அந்த அசுக்கு புஸ்கு மட்டு பாட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு டைப்பை எழுதினேன் அவங்க எல்லோரும் மிஸ்டர் எல்லோருமே இல்லை சார் நீங்கள் விஜயபுடத்தில் ஓகே செங்குவீங்கள ஆமாம் அது மாதிரி பவர்ஃபுல்லாக வேணும் ஐயோ அது விஜய்கியா இல்லை சார் அந்த மாதிரி ஒரு சாங் வேணும் சார் சரி நான் மட்டும் சரி ஆசை போடுறாங்களே சார் ஒன்று அடிச்சிட்டேன் அடிச்சுட்டு ஒரு ஆனால் பேர் பேர் தான் பிச்சை நம்மளும் பிச்சு எடுத்துட்டாரு ஆமாம் சார் டென்ட்டுக்கு வாங்குங்கிறாரு டோ இன்ன டென்ட்டுக்கு வாங்குங்கிறையா சார் கொஞ்சம் இங்கிலீஷ் வார்த்தைலாம் போட்டு தானே அப்போ தான் நிறையா இங்கிலீஷ் வார்த்தைலாம் போட்டு நிறைய அனுப்பியாச்சு நான் டவுட்டில் இருந்தேன் ரெண்டாவது அப்புறம் சாங் போட்டு கேட்டாங்க போட்டு போது இன்னும் பயம் விஜய் மாதிரி விஜய் சார் மாதிரி பாட்டு எழுத சொல்லும் போது பயம் இல்லை சாங்கு போட்டு காட்டும்போது எனக்கு எனக்கு விஜய் சார் பேசும்போது வந்து போகுது என்னடா இங்கே அடிச்சிருக்காங்க டெம்பிள் அடிச்சிருக்காங்களே ஏன் புது ஹீரோ புதுசு இன்னொன்று போகிறாங்களேன்னு பயம் இருந்துச்சு அப்புறம் முடிச்சுட்டு ஒரு நாள் போட்டு காட்டினாங்க மாஸ்டர் சுரேஷங்க சூப்பர் சார் பெண்டை கல்விக்காரரும் அவர் அப்படி சிரிப்பாங்க உள்ளே இருக்கு பேரரசு படத்தில் விஜய் சார் எப்படி ஆடினாரோ அது மாதிரி முட்டி போட்டு பிறந்தது என்ன ஆடை வைக்கணும் அங்கே போட்டால் போட்டாங்க இருக்கு அவர் சொல்லி பார்த்துருப்பார் தம்பி உண்டு நீங்கள் அதுவும் கொடுங்க ஆனால் சார் நல்லா ஆட வச்சிருக்கு சார் ஒரு புது இருந்த அளவுக்கு ஆடுற மாதிரி தெரில ஒரு நல்ல ஒரு சாங் சில புதுசு ஆடுறவங்க போது நமக்கு கொஞ்சம் ஓவராக தெரியும் மிகையாக தெரியும் இந்த பாட்டு பார்க்கும்போது ஒரு புதுமுகம் இந்த மாதிரி ஆடிக்கணும்னு தெரில யதார்த்தமாக நல்லா அமைஞ்சி வச்சு வாழ்த்துக்கள் சதாசிவம் சிவம் ஆனால் இவர் ஏன் அசன் சொல்கிறாரு அண்ணா இவர் ஏசுன மாதிரி இல்லை அவர் பாய்கராசன்னு மாதிரி இருக்கார் நம்ம உள்ளே டேரக்ஷன் தான் ஒதுங்கிட்டோம் ஏதோ என் படத்தில் ஒரு சின்ன வரும் அவ்வளோதான் இவர் வந்து பாய்க்கராஜ் தான் இவர் இவரு இருந்திருக்காரு சும்மா நம்மளை சொல்கிறது பூர்ணாதன்ட்டு பாய்கரச தான் அவரே டேரக்டர் அவரே ஹீரோ அதே மாதிரி அவரே டைரக்டர் அவரே ஹீரோ அப்போ நீ வந்து பார்க்கறதோட அஸ்டண்ட்டு அவரோட அஸ்டண்ட்டு தான் ஆமாம் உனக்கு வந்து மானசீக குரு பாய்க்குறா சார் தான் இண்டஸ்ட்ரிக்கே அவர் தான் ஓ உங்களுக்கும் அவர் தான் இன்னைக்கு சார் வந்து வாழ்த்துறதே உங்களுக்கு பெரிய பாக்கியம்ப்பா அப்புறம் இந்த இஎம்ஐ டைட்டிலுக்கு வருவோம் சார் சீக்கிரம் முடிச்சுட்டேன் சார் சார் இப்போ என் முடிப்பான் இப்போ மாதிரி ஆரம்பிச்சிட்டானே ரெண்டே நிமிஷம் ஏன்னா எல்லாம் பேசி விட்டு படத்துக்கு பேசி வச்சிக்கலாம் இவங்க கொண்டு அப்படியா என்ன சார் வந்து வேலையை பண்ண மாட்டேங்கிட்டு இஎம்ஐ இஎம்ஐல நிறைய சொல்லிட்டாங்க இதில் என்னென்னா அந்த இஎம்ஐ வந்து நாமளும் இங்கே பைக்கை வாங்கிடுவாங்க காரை வாங்கிடுவாங்க வீட்டை வாங்கி விடுவாங்க பைக்கை வாங்கிவிட்டு ஒரு ஒரு மூணு மாதம் மூணு மாதம் நாலு மாதம்லாம் கட்டுவாங்க அதுக்கப்புறம் மூணு நாலு மாதம் கட்ட மாட்டாங்க அவங்க காலையில் டிஃபன் சாப்பிட்டு நல்லா சோத்தை கட்டிக்கிட்டு அந்த இஎம்ஐ வாங்கின பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு கவிரா ஆஃபீஸ்க்கு எத்தனைக்கு எட்டு மணிக்கு தான் கிளம்பிடுவாப்புல கரெக்டாக ஒம்பது மணிக்கு வரும் டிங் டிங்குமா கதை தூக்காது யார் அவர் ஒய்ஃப் இஎம்ஐ வாங்கிறது கணவன் அவன் வந்து அவன் பண்ணுற டார்ச் இருக்கணும் உங்களுக்கு அது பேசுகிற தோரண இருக்குமில்ல ஆதார் மாதிரி தான் பேசுகிறதுலாம் அப்போதான் இருக்கும் எங்க எங்கே உங்கள் புருஷன் ஆ எப்போ வருவார் ஃபோன் பண்ணுங்க அப்புறம் இல்லைங்க அது போனால் எடுக்க மாட்டார் நாங்கள் போனால் எடுக்க மாட்டார் நீங்கள் எடுங்க போடுங்கம்மா ஸ்பீக்கரில் போடு அதுவே ஸ்பீக்கரில் போடச்சுணும் இதை அப்புறம் எப்படி சமாளித்து போயிடுவாங்க அதுக்கப்புறம் சாயந்திரம் வரும் நாலு மணி போல் வன்ட்டாரா அவங்க புருஷன் புருஷன் போனவர் நைட்டு பன்னெண்டு மணி வந்தால் கூட அவங்க கலவிட மாட்டாங்க ஒய்ஃபு லேட்டாக வந்தால் கூட அவன் கழவிட மாட்டாங்க இவன் வந்து கவரு இன்னும் இன்னும்மா வரல அவங்க புருஷன் ஆமாம் அது ஒரு சரி மறுநாள் ரெண்டு மூணு நாள் கழிச்சு இவன் வந்து பெல் அடிப்பான் அந்த மாதிரி கதவு திறக்கிறதா வேணாமா வந்திருக்குது யார் சொந்தக்காரன் வந்திருக்கானா இல்லை ஒரு கடன் கேட்ட மேம் கடன் கொடுக்க வந்துருக்கானா அப்போ திறக்காமல் போச்சுனா இப்போ டென்ஷன் இல்லை வந்து யாருன்னு பார்க்கறங்கட்டு அதுக்கப்புறம் மொட்டை மொதல்தான் எட்டி பார்ப்பாங்க அதனால் பைக் வந்து நிற்கும் அது அது நிற்பானா திறக்கவே மாட்டாங்க பயம் ஒன்று விழித்து பார்ப்பாங்க வெளியவே நிற்பான் கதை திறக்க முடியாது பயம் இதில் புருஷன் லோனில் வாங்கி பைக்கை வாங்கி அவன் கிளம்பி போயிட்டான் ஆசை நிம்மதியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பான் இங்கே வந்து இஎம்ஐக்கு வசூல் பண்ண வராங்க இல்லை இங்களை மாட்டிட்டு ஒரு பொம்பளை யோசிச்சு பாருங்க சார் அதை எதிர்கொள்கிறது யார் லேடிஸ் அப்போது நம்ம நம் நம்ம இஎம்ஐ வாங்கிட்டு நம்ம பைக்கை ஓட்டிட்டு சார்னு போயிடும் இங்கே பதில் சொல்கிறது வெளியே வர முடியாமல் நிற்கிறது அவன் அசிங்க அசியமாக ரொம்ப கேலமாக கேட்பான் ஒரு ஸ்டேஜில் போவான்ட்டுருவான் போவான்ட்டுருவான் என் புரிச்சு பேச மாட்டியா அப்படிவான் அந்த பொண்ணு என்ன பண்ண முடியும் இஎம்ஐ ஆம்பளைங்க வாங்குற இஎம்ஐ எல்லாம் பாதிக்கப்படுறது பெண்கள் நான் புரிஞ்சுக்கணும் நாளைக்கு நம்ம இல்லைன்னா இப்போ லேட்ஸை டார்ச்சர் பண்ணுவாங்க அவங்க அசிங்கமாக பேசுவாங்க அவங்க கொடுத்து நம்ம புரிஞ்சுக்கணும் இதில் ஒன்றே தப்பிச்சிட்டாங்க என்னன்னா நிறைய பேர் என்ன ஆச்சுன்னா அஞ்சு மணி ஆறு மணிக்கு வரான் ஏழு மணிக்கு வர்றது இருந்துச்சு ஏழு மணிக்கு வந்து வெளியடிக்கிறது காலத்துட்டுறது அப்புறம் இதில் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் இப்போ ஒரு சட்டம் வந்திருக்கு ஆறு மணிக்கு மேலே இந்த இஎம்ஐ வசூல் பண்ணவங்களா வீட்டுக்கு போகக்கூடாது இந்த ஃபோன் பண்ணிலாம் டாச்சர் பண்ணக்கூடாது ஆறு மணி ஆறு வரைக்கும் வந்து இவங்க வந்தாங்கன்னா கடன் கேட்டு வந்தாங்கன்னா போலீஸ் கம்பெனி பண்ணலாம் அதனால நிறைய பேர் நீ தப்பிச்சாங்க கரெக்டாக நம்ம ஆஃபீஸுக்கு உள்ள முடிச்சுட்டு எ வெளியேட்டிங்கன்னா சாப்பிட்டு டைம் பார்க்குறது ஏழு மணி ஆச்சாட்டு அதுக்கு வீட்டுக்கு வர்றது ஆமாம் இது இது வரைக்கும் அந்த இப்போ போனதுலேருந்து இப்போ வர வரைக்கும் சமாளிக்கிறது லேடிஸ் அது குடும்ப நீ வா இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் நீ லோன் ஆசைப்பட்டு லோன் காரே லோனை வாங்கிவிட்டு மாதம் மாதம் இருபதாயிரம் லோன் கட்டுற மிச்சம் எவ்வளோ இருக்கும் ஐயாயிரம் இந்த ஐயாயிரத்தில் குடும்பத்தையும் சமாளிக்கணும் இவ வாங்க லோனுக்கு இஎம் ஒரு வாங்கி வசூல் பண்ண இவங்களையும் சமாளிக்கணும் அது பொங்கல என்ன பண்ணும் இதெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத இந்த இஎம் படம் சொல்லியிருக்கு படம் பார்த்துட்டு நம்ம நம்ம வந்து இதெல்லாம் பொழுதுபோக்க பார்க்கக்கூடாது இது பொறுப்போடு பார்க்கணும் பொழுதுபோக்க பார்க்குற படம் வேற ஒரு பொறுப்போட பார்க்க படம் வேற இந்த இஎம் வந்து நம்ம பொறுப்போடு பார்க்கக்கூடிய படம் வாங்கலாம் நமக்கு மாதம் நாற்பதாயிரம் சம்பளம் வருதா அப்போ பாஞ்சாயிரம் இஎம் கட்டுற மாதிரி நீங்கள் ஒரு பைக்கையோ இல்லை காரோ வாங்கலாம் மிச்ச பணத்தில் அவங்க வீட்டில் அவங்க குடும்பம் நடத்துவாங்க சமாளிப்பாங்க இல்லை செலவு வந்து எப்படி வந்து தெரியாது ஸ்கூல் ஃபீஸ் இன்னைங்களா இங்கே பார்த்தா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஏழை வரான் மருத்துவம் ஏதோ சும்மா வயிற்றுகளையும் ஹாஸ்பிட்டல் போனால் போதும் ஒரு வருஷம் சம்பாதிச்ச குணத்தை அவன் பிடிக்கிறான் இப்போ மருத்துவத்தில் ஹாஸ்பிட்டலில் ஒரு பக்கம் கொள்ள அடிக்கிறான் கல்வியில் அண்ணா உங்கள் டைம் வச்சா கிளம்புங்கண்ணே உங்க டைம் டைம் வச்சுனா உங்களை இஎம்ஐ பிரச்சனை நினைக்கிறேன் நீ கிளம்புங்க இந்த மாதிரி வரக்கூடாது நான் அடிக்கடி பார்க்குறேன் நான் பூச பண்ணிக்கிறீங்க யாரும் தெரியல அது அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன் டைம் வச்ச கிளம்புங்களா யாருக்கு சொன்னுங்களா கொஞ்சம் இல்லை இல்லை ரெகுலர் பார்த்துருக்கேன் எனக்கு கோவம் வருது நான் இன்னொரு பேசுகிறேன் சார் பார்க்கல சார் மன்னிச்சிருங்க சார் நான் அறுநூறு பேசுகிறேன் இது நீங்கள் டைம்ல அதோட முக்கிய வேலை தான் கிளம்பு இது எதுக்கு இதுக்காக வந்துருக்கிய முடிச்சா பாருங்கள் உங்களுக்கு நான் உங்களை ஃபஸ்ட்டு ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜோக்கடை பேசிக்கிருக்காங்க அப்போது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும் போது நம்ம இருபதாயிரம் இஎம்ஐ கட்டணுன்னா பிரச்சனை இல்லை எப்படி சம்பாதிச்சு ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் கொள்ளடிக்கிறான் ஒரு பக்கம் ஸ்கூலில் கொள்ளடிக்கிறாங்க எப்படி வாழ்கிறது இதில் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இதுலேயும் வாழ்க்கையை இழந்து கூடாது இந்த என்ன ஆகும்னா டோட்டலில் வாழ மாட்டோம் வாழ்கிறதுக்க போராடிக்கிட்டே வாழ்ந்து செத்துருவோம் சம்பாதிக்கிற வாழ்கிறதுக்கா வாழ்கிறதுக்க போராடுறதுக்கா வாழ்கிறதுக்கு அப்புறம் சம்பாதிச்சி வாழணுன்னா சந்தோஷம் ஆகணும் நிம்மதியை வாழணும்னா நம்ம இஎம்ஐலேருந்து கொஞ்சம் தப்பிக்கணும் அந்த விஷயத்தை தான் இப்போ இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு இன்றைக்கி என்ன பிரச்சனை இன்னைக்கு என்ன ரெண்டு ரெண்டு போதை ஒன்று டாஸ்மாகில் சரக்கு அடிச்சிட்டு அந்த போதை இன்னொன்று இஎம்ஐயில் பணம் வாங்கிட்டு சந்தோஷப்படும் இந்த போதை இந்த ரெண்டு போதையுமே ஒழியணும் நன்றி வணக்கம்